வணக்கம் நண்பர்களே, நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். வரன் தேடுவதற்காக ஜாதகம் பார்க்க வர்றவங்க நிறைய பேர் எந்த திசையிலிருந்து வரன் அமையும் அப்படிங்கிறத நிச்சயம் கேள்வியாக கேட்பார்கள். ஏன்னா வரன் தேடும் பொழுது அது கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த கேள்வியை நிச்சயம் கேட்பார்கள். அந்த மாதிரி எந்த திசையிலிருந்து நமக்கு திருமணம் அமையும், வாழ்க்கை துணை அமைவார் அப்படிங்கிறத பத்தி தெரிந்து கொள்வதற்கு தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் நிச்சயம் புரியும். வரன் தேடுபவர்களுக்கும் இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கும் இது நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல உள்ள எந்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய திசைகளை பத்தி தெரிந்து கொள்வோம். அப்பதான் அடுத்தடுத்து போகக்கூடியதுக்கு வசதியாக இருக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு திசையை குறிக்கக்கூடிய நிலை இருக்குது. சூரியன் கிழக்கு திசையை குறிக்கக்கூடியது, சந்திரன் வடமேற்கு திசையை குறிக்கக்கூடியது, செவ்வாய் தெற்கு திசையை குறிக்கக்கூடிய கிரகமாகும், புதன் வடக்கு திசையை குறிக்கக்கூடிய கிரகமாகும், சுக்கிரன் தென்கிழக்கு திசையை குறிக்கக்கூடியவர், சனி மேற்கு திசையை குறிக்கக்கூடியவர், குரு வடகிழக்கு திசையை குறிக்கக்கூடியவர். இறுதியாக ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் தென்மேற்கு திசையை குறிக்க குறிப்பார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னா அவர்கள் எந்த வீட்டில் இருக்கின்றார்களோ அந்த வீட்டின் திசையவே அவர்கள் குறித்து விடுவார்கள். சரி, இப்ப கிரகத்தினுடைய திசையை பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்தாப்புல நமது ஜாதக கட்டம் இருக்கு பாத்தீங்களா, பன்னெண்டு பாவகம். பன்னிரெண்டு பாவகத்திற்கும் ஒவ்வொரு திசையை குறிக்கக்கூடிய நிலை உண்டு. அது என்னென்ன திசை என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் நிச்சயமாக. எப்பொழுதுமே காலபுருஷனுடைய வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். காலபுருஷனுடைய லக்னம் எது? உங்களுக்கு மேச லக்னம். மேச லக்னம் கிழக்கு திசையில உதிக்கக்கூடியது. ஆக கிழக்கு மேசம் கிழக்கு, ரிஷபம் தெற்கு, மிதுனம் மேற்கு, மறுபடி கடகம் வடக்கு, மறுபடி செவ்வாய் சிம்ம லக்னமாக வரும் பொழுது அங்க கிழக்கு திசையை குறிக்கும். கன்னி லக்னம் தெற்கு, துலா லக்னம் மே மேற்கு, விருச்சிகம் வடக்கு, தனுசு கிழக்கு, மகரம் தெற்கு, கும்பம் மேற்கு, இறுதியாக மீனம் வடக்கு திசையை குறிக்கக்கூடிய வீடுகள் ஆகும். ஆக கிரகங்கள் எந்தெந்த திசையை குறிக்குதுங்கிறத நாம தெரிந்து கொண்டோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்கக்கூடிய திசைகள் எது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டோம். இது ரெண்டையுமே உங்களுக்கு இப்ப வீடியோல பக்கத்துல பக்கத்துல போட்டிருக்கேன். இதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுங்க. இதுக்கு அடுத்தாப்புல தான் உங்க ஜாதகத்தை இனி எடுக்கணும். இனி உங்க ஜாதகத்தை எடுத்துக்கங்க. இப்ப அதை உதாரண ஜாதகத்தை கூட வச்சு பார்ப்போம். உதாரண ஜாதகத்துல துலா லக்னமாக போட்டுக்குவோம். துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய் எந்த வீட்டுல நிற்கின்றார் அப்படிங்கிறத பார்க்கணும். செவ்வாய் வந்து மிதுனத்தில் நிற்கின்றார் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மிதுனம் எந்த திசையை குறிக்கக்கூடியது? மிதுனம் வந்து மேற்கு திசையை குறிக்கக்கூடியது. ஆக ஏழாம் அதிபதி எந்த வீட்டுல அமர்ந்திருக்கின்றாரோ அந்த திசையில் இருந்தே வாழ்க்கை துணை நமக்கு வருவார். ஆக மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய யோகம் உண்டாகும். சரி, இப்ப அடுத்தாப்புல அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். ஏழாம் வீட்டுல எந்த கிரகமும் இல்லை. அதனால நாம ஏழாம் அதிபதி எந்த வீட்டுல உட்கார்ந்திருக்கின்றாரோ அந்த வீட்டின் திசையை நாம எடுத்துக்கிட்டோம். இப்ப அதுக்கு அடுத்தாப்புல அப்படி வாங்க. இப்ப விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி இங்க ஏழாம் வீட்டு அதிபதி ஆகிய சுக்கிரன் எந்த பாவகத்துல அமர்ந்திருந்தாலும் கூட ஏழாம் வீட்டுல சூரியன் அமர்ந்திருக்கின்றார். ஆக ஏழாம் அதிபதியாகிய சுக்கிரனை விட ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனுக்கு பலம் அதிகம். ஆகவே ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் திசையே வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய திசையாகும். ஆக சுக்கிரன் எந்த திசையில எந்த வீட்டில் அமர்ந்திருந்தாலும் கூட உங்களுக்கு அங்கு அவரு மேசத்துல இருந்தாலும் சரி, அல்லது மிதுனத்துல இருந்தாலும் சரி, அல்லது கடகத்துல இருந்தாலும் சரி, ஏழாம் வீட்டுல சூரியன் அமர்ந்திருக்கின்றனால சூரியன் குறிக்கக்கூடிய திசை கிழக்கு திசை. அதனால கிழக்கு திசையிலிருந்தே வாழ்க்கை துணை வருவார். இப்போ ஒரு கிரகம் மட்டும் இருந்துச்சு, அதனால நம்ம ஈஸியாக கிழக்கு திசைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்ப அதே உங்க ஜாதகத்துல ஏழாம் வீட்டுல ரெண்டு மூணு கிரகம் இருக்குதுன்னு வைங்க. இப்போ உதாரண ஜாதகத்தை அப்படி போடுவோம். இப்ப ஏழாம் வீட்டுல சூரியன், புதன், சுக்கிரன் மூணு பேருமே இருக்காங்கன்னு வைங்க. இப்ப மூன்று பேருமே இருந்தாலும் கூட எந்த கிரகத்தினுடைய திசையை எடுத்துக்கொள்வது அப்படின்ற குழப்பம் வந்துவிடும். இப்ப இந்த குழப்பம் வரும்பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூன்று கிரகத்துல எந்த கிரகம் அதிக டிகிரியில அமர்ந்திருக்கின்றது அப்படிங்கிறத பார்த்து கொள்ள வேண்டும். ஆக எந்த கிரகம் அதிகமாக டிகிரியில உட்கார்ந்துருக்குதோ அந்த கிரகத்தின் திசையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப உங்களுக்கு இந்த மூன்று கிரகத்தினுடைய டிகிரியும் பக்கத்திலே போட்டிருக்கேன். ஆக சூரியன் தான் இருக்கிறது அதிகமான டிகிரியில அமர்ந்திருக்கின்றது. ஆக நம்ம சூரியனுடைய திசையாகிய கிழக்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வருவார் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இப்ப இன்னொரு இதையும் காம்பினேஷன்ல எடுத்துக்கலாம். இப்ப உங்களுக்கு வந்து ரிஷப வீடு எந்த திசையை குறிக்கக்கூடியது? தெற்கு திசையை குறிக்கக்கூடியது. சூரியன் வந்து கிழக்கு திசையில நமக்கு வாழ்க்கை துணை வருவார் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்து வைத்து இருக்கின்றோம். ஆக இது ரெண்டையுமே கம்பைன் பண்ணி தென்கிழக்கு திசையிலிருந்து வருவது வாழ்க்கை துணை வருவார் என்று கூறினால் அது மிகச் சரியாக இருக்கும். அதே போல நமக்கு என்ன தசை நடக்குதுங்கிறதையும் பார்க்கிறோம். உதாரணத்துக்கு இதே ஜாதகருக்கு சுக்கிர தசை நடக்குது. சுக்கிர தசையில சுய புத்தி திருமணத்தை நடத்தி வைக்க போகுதுன்னு வைங்க. ஆக தசாநாதன் ஆகிய சுக்கிரனுடைய தசை எது? நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு கிரகத்திற்கும் திசை எதுன்றதை பார்த்திருக்கோம். சுக்கிரனுடைய திசை தென்கிழக்கு திசை. ஆக நம்ம ஏற்கனவே பார்த்து வச்சிருக்கிறதும் தென்கிழக்கு திசை. தசாநாதனும் தென்கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய நிலையில வந்து வருகிறார். ஆக மிகச்சரியாக இது தென்கிழக்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமைவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி தரும். சரி, நமது பிறந்த கால ஜா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஏழாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திசையும் நமது தசாநாதன் குறிக்கக்கூடிய திசையும் ஒன்றாக இருந்தால் அது மிகச்சரியாக வாழ்க்கை துணை அந்த திசையிலிருந்தே வருவார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆக நமக்கு எளிமையாக இப்ப ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. இப்ப அடுத்த குழப்பம் வரும். என்னன்னா, இந்த தென்கிழக்கு திசை அப்படிங்கிறத பிறந்த ஊரை வச்சு எடுக்கிறதா, அதாவது அந்த பெண் பிறந்த ஊரை வச்சு பெண்ணோ பையனோ பெண்ணோ பையனோ பிறந்த ஊரை எடுக்கிறதா, அல்லது பிழைக்க போன ஊ ஊரை எடுக்கிறதா, அல்லது குடியிருக்கிற ஊரை எடுக்கிறதா, அல்லது பூர்வீக ஊரை எடுக்கிறதா, எதை எடுக்கிறது அப்படிங்கிற குழப்பம் வரும். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல பிறந்தது ஒரு ஊரா இருக்குது, பொழைக்க போனது ஒரு ஊரா இருக்குது, குடியிருக்கிறது ஒரு ஊரா இருக்குது. இப்போ அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல்ல இருக்காங்க, பசங்க பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்காங்க. இந்த மாதிரி மாறி மாறி குழப்பங்கள் ஏற்படுது. அப்ப இந்த தென்கிழக்கு திசைங்கிறது எதை வச்சு எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பூர்வீக ஊர், அந்த பையனோ பையனுடைய ஊரோ பொண்ணோட ஊரோ பூர்வீக ஊர் எதுவோ அந்த திசையை தான் இந்த நமது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் காட்டும். ஆக அவர்கள் பிழைப்புக்காக போன ஊரை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
சரி நண்பர்களே, பூர்வீக ஊரைத்தான் கணக்கில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். திசைகளை எப்படி அனுமானிக்கிறது அப்படிங்கிறதே இந்த பதிவில் பார்த்தோம். நிச்சயம் இது பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். இந்த பதிவை யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அது பல பேருக்கு நல்ல பேருதவியாக இருக்கும். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.